அன்பானவர்களே, அருமையான சகோதரன் ராஜசேகருக்கு நம்ம வந்து இன்னைக்கு நமது உதவுங்கரங்கள் சார்பில் அருமையான ஐயா மூலமாய் நாம் அவருக்கு மல்லிகை ஜாமானும் அரிசியும் கொண்டு போகிறோம். அப்படியே திரும்பி போங்க. ஐயா இருக்காரா? ஐயா ராஜசேகரை பார்ப்பதற்காக. ராஜசேகர் ஐயா எப்படி இருக்கிய? ஐயா கொஞ்சம் தள்ளிடுங்க ஐயா, தள்ளுவாங்க. அந்த அரிசியும் பருப்பையும் தூக்கி உள்ள வைங்க பார்ப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ஐயா. அப்படியே எடுங்க, வாங்க. காலை ரெண்டையும் நீட்டிக்கோங்க. அருமையான ஐயா அவர்களுக்கு நமது சார்பில் ஐயா உட்காந்துருங்க, காலை நீட்டிக்கோங்க. இந்த ஐயாவுக்கு நாங்கள் கடந்த முறை இது கொடுக்க முடியல மல்லிகை ஜாமான். இந்த முறை மதுரையை சார்ந்தவங்க, அவங்க பேர் என்ன?
ஆசீர்வாதம் சந்திரா.
ஆசீர்வாதம் சந்திரா வந்து உங்களுக்கு மல்லிகை ஜாமானை கொடுத்துருக்குறாங்க. சோப்பு, எண்ணெய் எல்லாம் வாங்கி உங்களுக்கு கொடுத்து விட்ருக்குறாங்க. நாங்கள் போன முறை சொன்னோம் உங்களுக்கு அரிசி மட்டும்தான் நம்ம நிறுவனம் கொடுக்கு அப்படின்னு. அதனால் இந்த முறை அரிசியும் கொடுத்துட்டோம். அன்பானவர்களே, இவர்களுக்கு அரிசி நம்ம வழங்குகிறோம். இது நமது நிறுவனத்தின் சார்பில் உதவுங்கரங்கள் சார்பில் அரிசியை கொடுக்குறோம். உதவுங்கரங்களோடு சேர்ந்து ஆசீர்வாதம் அவங்க குடும்பம் மதுரையை சார்ந்தவங்க மல்லிகை ஜாமான் கொடுக்குறாங்க. கொடுத்தவங்க யாவருக்கும் எங்களது உதவுங்கரங்கள் சார்பில் சகோதரன் ராஜசேகர் மூலமாய் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆஃப் பண்ணிடுங்க.